திரு சரவணன், 220 இடங்களுக்கு மேலே இந்த மக்களவை பொது தேர்தலில் முதலிடத்தில் அதிக வாக்குகளை பெற்று இருந்துச்சு. 200 என்கிற இலக்கை முதலமைச்சர் வச்சிருக்கார். இதுக்கு நிறைய நலத்திட்டங்களை சொல்கிறார். நீங்கள் நலத்திட்டங்கள் நிறைய ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு திட்டத்தை அந்த அரசு கொண்டு போயிருக்கு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிடுறாரு. அதே நேரத்தில் ஜீவா என்ன சொல்கிறாருன்னா, எதிர்க்கட்சிகள் தனித்து பிளவுபட்டு பலகீனப்பட்டு இருக்கிறதுனால திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சொத்து வரி உயர்வுலேருந்து பல்வேறு சுமைகளை இந்த அரசு மக்கள் மீது சுமத்தி இருக்கிறது, அதனால் நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு அதிமுக சொல்கிறாங்க.
தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து நீங்கள் சொன்னது போல ஒரு முக்கியமான கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசுடைய திட்டங்களிலா பயன் பெறாத குடும்பமே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பான திட்டங்களை வந்து அமல்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எதிர்க்கட்சிகள் எல்லாம் பிளவுபட்டு போயிருக்கிறது, அதனால் அது வந்து திமுக கூட்டணிக்கு பலம், திமுகவிற்கு பலம்னு சொல்கிறீங்க. ஆனால் 2019 எல்லாரும் ஒன்றா தான் இருந்தாங்க. திமுக பெற்ற வாக்கு சதவீதம் என்ன? 53%. தனியாக நின்னாங்க. 2024 என்ன சதவீதம்? அதை விட குறைஞ்சி தான் போயிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் அது திமுக கூட்டணிக்கு பலமாக தான் போய் முடியும். ஸோ அது வந்து ஒரு இதாக வந்து முடியாது. திமுக வந்து எந்த அடிப்படையில் இந்த வெற்றிகளை பெறுகிறதுனா மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறது, நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு செக்யூர் ஃபீலிங், நமக்கு என்னன்னாலும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் இருக்கிறார், என்னன்னாலும் பார்த்துப்பாரு. இப்போது தமிழ்நாடு முழுக்க என்ன விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் அதற்கு உடனடியாக ரெஸ்பான்சிவ் சீஃப் மினிஸ்டராக தமிழ்நாட்டுடைய முதல்வர் இருக்கார். எங்கே இருந்தாலும் எங்கே நடந்தாலும் எது நடந்தாலும் உடனடியாக அதற்கு நிவாரணங்கள் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் வந்து இது இப்படி நடக்குதே அப்படி நடக்குதேன்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்களில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அதுதான் முக்கியம். இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, குறிப்பிட்டு திருப்பி திருப்பி ஒரு அந்த கீறல் விழுந்த ரெக்கார்டை போல சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் தொழில் தொடங்குவதற்காக எல்லாரும் கொண்டு வந்து தொழில் முதலீடுகளை வந்து அதிகமாக குவிக்கிறார்கள். என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை இங்கே அரசுகள் சரியான முறையில் கையாள்கிறார்கள் என்ற அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மற்ற நிறுவனங்களாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கட்டும், பல இடங்கள்லையும் தொழில் தொடங்க முன்வருகிறார்கள். ஸோ இதுதான் வந்து இதற்கு வந்து அடிப்படை. அதோடு மட்டுமல்லாமல் 200 எண்ணிக்கை அப்படின்னா இது வந்து சாத்தியப்படாததோ இல்லை இதுவரை நடக்காததோ அல்ல. 1971 205 சீட்டுகளை திமுக கூட்டணி வென்றது. 184 இடங்களிலே திமுக வென்றது. இதை ஏற்கனவே நடத்தி காட்டியிருக்கிறோம். அதே போல் அதிமுகவும் வென்றிருக்கிறது. 1991 வந்து 225 இடங்களை வென்றிருக்கிறார்கள். ஸோ திமுக வந்து எப்பவுமே வந்து நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. திமுக கூட்டணி 1967 அதற்கு முன்னால் இருந்தும் கூட வானவில் கூட்டணிகளை கட்டமைப்பதிலே திமுக வல்லமை பெற்றது. என்ன காரணம்னா அந்த இன்க்ளூசிவ் ஆட்டிடியூட், எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும், எல்லோரும் எங்களோடு சேர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்ற அந்த இன்க்ளூசிவ் ஆட்டிடியூட், அதுதான் திமுகவுடைய பலம். இப்போ அந்த அடிப்படையில் தான் திமுகவுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் வந்து எப்படி அதிமுகவோட கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, 10 வருடங்கள் அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க. ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்களேன், அதிமுகவுடைய பெயர் சொல்லக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லி 10 வருடங்களில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு மக்கள் நலத்திட்டமாக இருக்கட்டும், எந்த திட்டத்தை அவர்களால் சிறப்பாக நடத்த முடிந்திருக்கிறது? இதை இங்கே தமிழ்நாட்டிலே அதிமுக ஆட்சியிலே இதை சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். இதை நாங்கள் வந்து இந்தியா முழுக்க கொண்டு செல்கிறோம். மற்ற மாநிலங்கள் காப்பி அடித்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? தமிழ்நாடை எடுத்துப்போம். இலவச பேருந்து பயணம் சக்சஸ், சூப்பர் ஹிட் சக்சஸ். உடனே கர்நாடகாவில் அமல்படுத்துகிறாங்க, ஆந்திராவில் அமல்படுத்துகிறாங்க, தெலுங்கானாவில் அமல்படுத்துகிறாங்க. என்ன ஆகுது? என்ன சொல்கிறாரு பிரதமர்? போய் வயிறெறிந்து இலவச பஸ் பயணம் கொடுப்பதால் மெட்ரோ ரயிலுக்கு இது குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு வியாக்கியானத்தை பேசிவிட்டு சென்றிருக்கிறார். மகளிருக்கு உரிமை தொகை, பாஜக வந்து பிச்சை காசு என்று கேவலம் பேசிய பாஜக அமைச்சர்கள் இருக்கிறாங்க. பாஜக மாநிலங்களில் அதே திட்டத்தை வேற வேற பேரில் அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு 1000 ரூபாய், மத்திய பிரதேசில் பெண்களுக்கு 1000 ரூபாய், கர்நாடகாவில் கொடுக்குறாங்க, தெலுங்கானாவில் கொடுக்குறாங்க, வெஸ்ட் பெங்காலில் லக்ஷ்மி பந்தார்னு சொல்லி செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார்கள். திமுக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதல்வர் எந்த திட்டங்களை எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் அமல்படுத்தி சிறப்பாக செய்து காட்டியிருக்கிறாரோ அந்த திட்டங்கள் எல்லாம் example of Dravidian model of கவர்னன்ஸ்னு சொல்லி இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் அந்த திட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. காலை உணவு திட்டம் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது, எக்ஸிக்யூட் பண்ணோம்.
அதெல்லாம் சொல்கிறீங்க.
அங்கே வந்து தெலுங்கானா முதல்வர் வந்து அதை இதுக்கு முன்னாடி
அதற்கு முன்னதாக சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழுக்களாக இருக்கட்டும், அம்மா உணவகங்கள் இருக்கட்டும், இதெல்லாம் முன்மாதிரி திட்டங்கள் பிற மாநிலங்களும் பின்பற்றுகின்ற வகையில் தான் இருக்குது. இதெல்லாம் அதிமுகவுக்கு
மகளிர் சுய உதவிக்குழுவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்?
யார் அவங்க என்ன அவங்க ஆரம்பிச்சு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்களா இதை?
இன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கியிருக்காங்கல்ல, அது கூட அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டதுதான் சொல்கிறாங்க.
ஆமாம், அதிமுக ஆட்சி காலத்தில் அரைகுறையாக நிறைவேற்றிய திட்டம். சும்மா பேரை நிறைவேற்றணுமேன்றதுக்காக கொஞ்சமாக இது பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு அதை வந்து அந்த யாரெல்லாம் ஒரிஜினலாக பயன்பெற வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படி எல்லாருக்குமே விரிவாக்க திட்டம், விரிவான திட்டம், எல்லாரும் பயன்பெறப்படக்கூடிய அளவில் சிறப்பான முறையில் வந்து அந்த திட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இவங்க வந்து என்னது நம்ம அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதோ அந்த மருத்துவமனைகள் துவங்கினாங்க.
அம்மா மருந்தகங்கள்,
அம்மா மருந்தகம் இல்லை, மருத்துவமனைகள்னு சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க.
மினி கிளினிக்.
என்ன ஆச்சு அது? எலெக்ஷனுக்கு முன்னாடி வெறும் ஸ்டண்ட்டு தான் அது. அதற்கு முன்னால் ஏதாவது செய்து ஆட்சி. இப்போ நீங்கள் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்க, நடத்துறீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டண்ட் அடிக்கக்கூடாது சார். ஆட்சிக்கு வந்த உடனேயே அதை ஆரம்பித்து வைத்து நடத்தி காட்டி அது எப்படி மேனேஜ் பண்ண முடியும், எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு சொல்லி மக்களிடையே அது சென்று சேர வேண்டும்.
நீங்கள் கடந்த பத்தாண்டு, அதாவது முந்தைய பத்தாண்டுகள் ஆட்சிகளை கேட்குறீங்க.
சும்மா பேரளவில்
2018 21 சொல்கிறப்ப திமுகவுடைய நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல்ராஜனே சொல்லியிருக்கார், 2011-16 ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலம் சரியாகத்தான் இருந்துச்சு, பெரிய குறைகள் அவர் சொல்லலை.
இல்லை சரியாக இருந்ததுன்னா எதோட கம்பேர் பண்ணும்போது 2016 2021 கம்பேர் பண்ணும்போது சரியா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்வார். எடப்பாடியோட கம்பேர் பண்ணும்போது சரியா இருந்துச்சுன்னு சொல்வாரே தவிர அது சரியான ஆட்சி. 2011 எந்த அளவு கடனை விட்டு சென்றோம், 2001 எவ்வளவு கடன், என்ன காரணம்?
சரி, பேசலாம்.
இது அதோடு மட்டுமல்லாமல் இப்போ என்ன திட்டங்களை செயல்படுத்தினார்கள்னு சொல்லி கேட்குறோம். திருப்பியும் சொல்றேன், அவர்களால் 1 மெகாவாட் மின்சாரத்தை கூட உற்பத்தி செய்ய முடியவில்லை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து என்ன நிலைமை இருக்கிறது? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் தடையில்லா மின்சாரம், வேற எங்குமே கொடுக்க முடியல, தமிழ்நாட்டிலே தான் அது சாத்தியமானது.
சரி,
3 வருடங்கள்ல 15 மாதங்கள்ல ஒரு
நான் 2011 தேர்தலில் தமிழ்நாட்டுடைய மின் பற்றாக்குறையும் மின் வெட்டும் தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்துச்சு.
சரி மக்கள் தோல்வியை கொடுத்தார்களா இல்லையா?
அதற்கு பிறகு மின் மிகை மாநிலமாக தமிழ்நாட்டில் மாட்டினதில் அதிமுகவுக்கு பெரும் பங்குன்னு சொல்கிறாங்க.
தோல்வி எப்படி? நல்ல நீங்க நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. எப்படி மின்மிகை மாநிலமாக மாத்துனாங்க? அதானி கிட்ட ஊழல் செய்து ஊழல் பணத்தில் கொழுத்து போனார்கள் அதிமுக அமைச்சர்கள் எல்லாம். 5 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய மின்சாரத்தை 10 ரூபாய் கொடுத்து வாங்கி ஊழலில் கொழுத்து போனார்கள். அப்படித்தான் அவர்கள் வந்து அதை மின்மிகை மாநிலமாக மாற்றாங்களே தவிர இப்போ தடையில்லா மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய அளவு வந்து யாருமே செயல்படலை இந்தியா.
சரி, பதில நம்ம பேசலாம். பொங்கலூர் மணிகண்டன், ரெண்டு விஷயத்தை மணிகண்டன் சொல்றார். ஒன்று, நீங்கள் பாஜகவோடு ஒரு மறைமுக கூட்டணியை வைத்துக்கொண்டு பாஜகவை எதிர்க்கட்சியாக கொண்டு வருவதற்காக நீங்கள் அதிமுகவை தவிர்க்கிறீங்கன்னு ஒன்று சொல்கிறார். 2024 மக்களவை பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய முழக்கம் 400, இந்த முறை 400 அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கிடைச்சது 240. ஆனால் அது போல தான் நீங்கள் 200ன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு மெஜாரிட்டி கூட கிடைக்காதுன்னு சொல்ல வர்றார்.
சரி, அது அவருடைய ஆசை. இப்போ 2006லேருந்து 2011 வரைக்கும் செல்வி ஜெயலலிதா என்ன சொல்லி திமுக விமர்சிச்சாங்க? என்ன சொல்லுவாங்க?
மைனாரிட்டி அரசு.
இப்போ என்ன பாஜக மெஜாரிட்டி அரசில் இருக்கா? என்னைக்காவது யாராவது ஒரு அதிமுக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவை பார்த்து மைனாரிட்டி அரசுன்னு சொல்லியிருக்காரா? சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா உங்களுக்கு? சொல்லுவார்களா? ஏன் சொல்ல மாட்டாங்க? பயம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இப்பவும் சொல்ற, பாஜகவை எதிர்த்து ஏதாவது ஒரு கடுமையான கண்டனங்களை அதிமுக தலைவர்களோ இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ வைத்திருக்கிறாரா?
நேற்று பொதுக்குழு தீர்மானம், இது செயற்குழு தீர்மானம், தமிழ்நாட்டிற்கு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு போதிய நிதியை ஒதுக்காத மத்திய அரசை கண்டிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
என்ன என்ன போட்டிருக்காங்க? ஓகே. இதுக்கு முன்னாடி தீர்மானத்தை போட்டிருக்காங்க காழ்ப்புணர்ச்சியோடு பொத்தாம் பொதுவா. நாம் திமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து எல்லா விஷயங்களிலுமே வந்து பாஜகவை எதிர்த்து வருகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ ஒரு சின்ன விஷயம், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அவர்கள் வந்து நிதியுதவி கொடுக்கவே இல்லை, ஏமாத்துறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சார், 1000 கோடி கொடுக்குறேன்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அதை எதிர்த்து யாராவது ஒரு அதிமுக தலைவர் பேசினாரா? தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தார்களா? இல்ல. திமுக தலைவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோம். இவங்க என்ன சொல்றாங்க? உங்களுடைய அதிமுகவுடைய பிரச்சனை என்ன? அதிமுகவுடைய பிரச்சனை ஊழலிலே ஊறி திளைத்த அமைச்சர்கள் எப்படியாவது சொத்தை காப்பாத்தினா போதும், கட்சி எப்படி போனாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, தமிழ்நாட்டு மக்களை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்காமல் இருக்க வேண்டும், அதற்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம், அதற்கு அதிமுக அழிந்து போனாலும் கவலை இல்லை என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவருடைய கோபம், இவர் உண்மையான அதிமுக தொண்டரா இருக்கார் அப்படின்னா இவருடைய கோபம் அதிமுகவுடைய தலைமை மீது இருக்க வேண்டும். இப்ப எதிர்க்கிறாங்கல்ல, 2024 எதிர்த்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி எதிர்க்க வேண்டியதானே? ஏன் எதிர்க்கல? எது அவர்களை தடுத்தது? என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு நாங்கள் இணக்கமாக இருந்தால்தான் தமிழ்நாட்டிற்கு திட்டங்களை வரும்ன்றாங்க. என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்க இணக்கமாக இருந்து? துரும்ப கூட கிள்ளி போடல பாஜக. தொடர்ந்து வஞ்சனை தான் செய்து வந்தார்கள்.
நீங்கள் அப்படி சொல்கிறப்ப தான் நேற்று தேநீர் விருந்தில் கவர்னர் எதிர்ப்பில் தீவிரமாக இருந்த திமுக போன வருஷம் போவே இல்லை முதலமைச்சர்லாம், ஆனால் இந்த வருஷம் போகிறாங்க.
இது இல்ல சி கவர்னர் எதிர்ப்பு, கவர்னர் மேல இருக்கக்கூடிய எதிர்ப்பு என்பது வேறு.
அந்த கேள்வி வரும்ல.
அவரை வந்து தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அவர் வந்து அவரோட எந்த வித சமரசமும் கிடையாது, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பாஜகவை எதிர்க்க வேண்டும் அப்படின்னும் பொழுது எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாமல், நீங்க மக்களவை நடந்துச்சு, இப்போ நடந்து முடிந்தது, யாரு பாஜகவை எதிர்த்து பேசினா? எங்க எம்பிக்கள் எல்லாருமே பாஜகவை எதிர்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் வந்து சாமரம் வீசுவது போல அவங்களுக்கு வந்து லாவணி பாடினார்களா?
இல்லை வந்து அப்படியே கொஞ்சுவது போல பேசினாங்களா? எல்லாம் கடுமையான வார்த்தைகளை எப்படி நீங்கள் வஞ்சித்தீர்கள்னு சொல்லி தமிழ்நாட்டு எம்பி ஒருத்தர் விடாம எல்லாரும் பாஜகவை எதிர்த்து கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு திறமை இல்லை. உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு குறைந்தபட்ச நாணயம் இருக்க வேண்டும். அது இல்லாம அதிமுக தொண்டர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அதிமுக தொண்டர்கள் இப்போ 53% 2019 வருது, 2024 இப்படி ஒரு இது வருதுன்னா என்ன காரணம்? மூணாவது இடத்துக்கு போகுதுன்னா என்ன காரணம்? விக்கிரவாண்டியில வந்து அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாம் யாருக்கு வந்தது? திமுகவுக்கு தானே வந்துச்சு. அதிமுக என்பது என்ன? திமுக எதிர்ப்பு கட்சி தானே. என்ன காரணம்? அப்போ திமுக மீது அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நீங்க விட்டுருங்க, அதிமுக தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள்னு விட்டுருங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் திமுகவின் மீது ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். இவங்க they will deliver அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பேசி கொண்டிருக்கும் பொழுது இப்போ ஒரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா 706 கோடியில பெண்களுக்காக எத்தனை அடுக்கு மாளிகை? 12 இது 12 ஃப்ளோர்ஸ், 5 டவர், 5 டவரோ 6 டவரோ, 18,000 பெண்கள் ஃபாக்ஸ்கான்ல வேலை செய்கிற பெண்களுக்கு வந்து அரசு விடுதி கட்டி கொடுத்திருக்கிறது. கலைஞர் லைப்ரரி, சென்டினரி லைப்ரரி மதுரையில் கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் பக்கத்தில் வந்து பல்நோக்கு மருத்துவமனை 15 மாதங்களில் கட்ட முடிந்தது. இப்படி ஏதாவது ஒரு மக்கள் நலத்திட்டத்தை மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிமுக டெவலப் செய்திருக்கிறதா?
மணிகண்டன் திரும்ப வர்றேன், உங்கள்கிட்ட இருங்க.
இதுதான் முக்கியமான கேள்வி.
சரி சரி
அப்படின்னா அது அவங்களோட ஆஸ்பிரேஷனாக மட்டும்தான் இருக்கும். பாஜகவால் தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாட்டு விரோத போக்கை, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எதிரான விரோத போக்கை கடைபிடித்து விட்டு இங்கே வந்து ஓட்டு கேட்பது, இங்கே வந்து தமிழ்நாடு என்னுடைய உள்ளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசால போய் தமிழ்நாட்டிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தமிழரை வந்து கேவலப்படுத்துறது வந்து பாஜக. இப்படிப்பட்ட கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க?
சரி பேச
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பே கிடையாது.
சரி சரி.